திரைப்பட நடிகராக இருந்து அரசியல்வாதியாக மாறியிருப்பவர் நடிகர் விஜய். தமிழக வெற்றி கழகம் என்கிற கட்சியை துவங்கி அரசியலுக்கு வந்துவிட்டார். இத்தனைக்கும் தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராகவும் அதிக சம்பளம் வாங்கும் நடிகராகவும் விஜய் இருக்கிறார். ஆனாலும் சினிமாவை விட்டு அரசியலுக்கு போவதாக முடிவெடுத்திருக்கிறார். இது இவரின் ரசிகர்களில் பலருக்கு அதிர்ச்சி என்றாலும் அவரை முதலமைச்சராக பார்க்கும் ஆர்வம் பலருக்கும் இருக்கிறது. கட்சி துவங்கிய உடனே விக்கிரவாண்டியில் முதல் மாநாட்டை நடத்தினார். இந்த மாநாட்டில் சுமார் எட்டு லட்சம் பேர் கலந்து கொண்டனர். அதே நேரம் அந்த மாநாடு நடந்தது தொடர்பாக அப்போது பல புகார்களும் சொல்லப்பட்டது. போக்குவரத்து நெரிசல், சரியான குடிநீர் ஏற்பாடு செய்யாதது, இவ்வாறு சில பிரச்சனைகள் வந்தது. இந்த நிலையில்தான் வருகிற இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. ஏற்கனவே இந்த மாநாடு இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறப் போவதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அடுத்த இரண்டு நாட்களில் விநாயகர் சதுர்த்தி என்பதால் தேதியை மாற்றுமாறு காவல்துறை கூற மூன்று நாட்களுக்கு முன்பே, அதாவது இருபத்தி ஓராம் தேதி மாநாடு நடைபெற இருக்கிறது. எனவே இது தொடர்பான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஏனெனில் ஒரு பக்கம் விஜயின் மாநாட்டை தடுப்பதற்காக காவல்துறை மூலம் ஆளும் கட்சி பல முயற்சிகள் செய்து வருவதாக தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் ஆதரவாளர்களும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் நடிகர் senthil செய்தியாளர்களை சந்தித்த போது இது தொடர்பாக கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு முடிஞ்சா தடுத்து பாரு என பேசியிருக்கிறார் நடிகர் senthil. அதிமுகவுக்கு ஆதரவானவர். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்திருக்கிறார். இப்போது விஜய்க்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்.